வாழ்க்கை என்பது கடந்து செல்லும் நாட்கள் அல்ல, நினைவில் இருக்கும் நாட்களே. டி.என். பாவலன்கோ அவர்கள் கூறியதைப் போல நீண்ட ஒரு துயரத்தின் விளிம்பில் இருந்து இந்த நன்றி உரையை நான் வாசிக்கிறேன். இந்த மலர் வெளியீட்டு விழாவினை சிறப்புற தலைமையேற்று நடத்தி கொடுத்த பேராசிரியர் முனைவர் சிவகுமார் ஐயா அவர்களே, வரவேற்புரை வழங்கிய அண்ணன் கங்காதரன் அவர்களே, படத்திறப்பை செய்த மழலை செல்வங்கள் தமிழ் செந்தமிழ் தோகிமா அவர்களே, மலர் வெளியீட்டு சிறப்புரையாற்றிய பேராசிரியர் திருமாவளவன் அவர்களே, அண்ணி பாரதி அவர்களே, மலரை பெற்றுக்கொண்ட பாரதி அவர்களே, மோகனா அவர்களே, செல்வகுமார் அண்ணன் அவர்களே, ஆனந்தன் அண்ணன் அவர்களே, லூயிஸ் அண்ணா அவர்களே மற்றும் உரையாற்றிய சான்றோர் பெருந்தகைகளே, முனைவர் பேராசிரியர் சுதந்திரமுத்து ஐயா அவர்களே, நீதியரசர் காந்தி அவர்களே, tholar தமிழ் கண்மணி அவர்களே, முனைவர் விஜயலட்சுமி அவர்களே, tholar ஐயா பாலு அவர்களே, tholar நடராஜன் அவர்களே, அண்ணன் பாபு அண்ணன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமன்று, இந்த மலரை கொண்டு வருவதற்காக தங்கள் நேரத்தை ஒதுக்கி அவர்களோடு அவருடைய நினைவுகளை அசை போட்ட கட்டுரையாளர்களே, இந்த மலர் செம்மையாக வருவதற்கு அரும்பாடுபட்ட கர்ணபிரசாத் அவர்களே, இதை ப்ரூஃப் ரைட்டிங் பார்த்த அண்ணன் சரவணன் அவர்களே, ஐயா சுதந்திரமூர்த்தி ஐயா அவர்களே, இதையெல்லாம் ஒருங்கிணைத்து செம்மையாக இந்த மலர் வருவதற்கு காரணமாக இருந்த என் சகோதரர் கங்காதரன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமன்று, இந்த மலர் வெளியீட்டு விழாவை இங்கு நடத்த வேண்டும், இவ்வாறு செய்ய வேண்டும் என்று இரண்டு கூட்டங்கள் நாங்கள் ஏற்கனவே போட்டிருந்தோம். அந்த கூட்டத்திற்கும் வருகை புரிந்து தக்க ஆலோசனைகளை வழங்கி இந்த ஒரு அரும்பணியை செய்து கொடுத்த அனைவருக்கும் நன்றி. வந்திருந்த இரத்த உறவுகள் மற்றும் நட்பியல் உறவுகள், தொழில் உறவுகள் மற்றும் சமூக உறவுகள், சமூக செயல்பாட்டாளர்கள், கல்வியாளர்கள், உங்கள் அனைவருக்கும் என் சிரம் சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மிக்க நன்றி.